அப்போ நீ அவனைத்தானே செய்வேன்ட்டு அந்த முன்னாள் காதலன் கேட்டிருக்கிறார். கேட்க இவ சொல்லியிருக்கிறா, அந்த மொட்டையனை யாரேன்னு செய்வனோண்டு. ஒரு வெளிநாட்டு இளைஞனை இலங்கையைச் சேர்ந்த ஒரு தமிழ் பெண் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாவை மோசடி செய்து நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார். திருமணம் பேசி இருக்க கதைக்க விடுறது வளமை. கதைக்க விட்டால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சில நாடுகளுக்கு போகிறோம்டா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவுக்கு மேலே ஒரு பேண்ட் எடுத்து அதுக்கு பிறகு ஒரு காலேஜ் ஒன்றுக்கு நாங்கள் அங்கே ட்ரை பண்ண வேணும். அதுக்கு காலேஜ் தவிர சோர்மணி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். அதுவும் தனது சகோதரிகளால் தான். சில பல ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதாவது மங்காத்தா விளையாட்டு காட்டி இருக்கணுமோ என்னன்றும் தெரியல.
இவ்வளவு தொகை பணத்தை முன்பின் தெரியாத ஒரு ஆள், முன்ன பின்ன காணவே இல்லை.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் இந்த காணொளி வந்து உங்களை எல்லாருக்குமே ஒரு பெரிய இடி விழுந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி ஊட்டுற ஒரு காணொளி தான். இந்த காணொளி இந்த சம்பந்தப்பட்ட நபர்களின் வாழ்க்கை கருதி நான் அவர்களுடைய இடத்தையோ பேரையோ சொல்ல போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கும் ஒரு மறுவாழ்வு இருக்குது. ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு கூட எங்களோட நாட்டில் இல்லாட்டியும் வேறு நாடுகளில் ரீஹேபிலிட்டேஷன் என்று சொல்லப்படுற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் இந்த காணொளி சம்பந்தப்பட்ட நபருன்ற பேரோ இடமோ நான் சொல்ல மாட்டேன். விவேக் முந்தைய ஒரு கதை சொன்னவர், சிவாஜி படத்தில் மறைந்த முன்னாள் நகைச்சுவை நடிகர், நல்ல பொம்பளை பார்க்க வேணுமெண்டா எங்கே போகணுமென்று சொன்னவர், உங்களை எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி ஊட்டுற விஷயம். முக்கியமாக வெளிநாட்டில் உள்ள ஆட்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்கோ. வெளிநாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழனும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கும். அதுக்காக மற்றவர்களில் சந்தேகப்படுறதை இந்த காணொலி ஊக்குவிக்கலை. ஆனால் அதுக்காக ஒரு வெள்ளந்தியா வெள்ளி பார்த்ததா இருக்கக்கூடாதுன்னு சொல்லினோம் தானே, அந்த மாதிரியான ஒரு விஷயம். நேரடியாக விஷயத்துக்கு வாரேன். ஒரு வெளிநாட்டு இளைஞனை இலங்கையைச் சேர்ந்த ஒரு தமிழ் பெண் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாவை மோசடி செய்து நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார். எப்படின்னு சொன்னால், திருமணம் என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு, பொதுவாக சீதன காசு வேண்டி போட்டு ஆம்பளையாக்கள் தான் ஏமாத்துறது. ஆனால் இந்த விஷயத்தில் அந்த சம்பந்தப்பட்ட ஒரு அண்ணாவிட்ட இருந்து இரண்டு கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட பெறுமதியை ஒரு பெண் வந்து நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார். இதை சொல்கிறது நம்பிக்கை துரோகம் என்ற ஒரு குற்றத்துக்கான இது வரும். என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். இலங்கையிலிருந்து ஒரு இளைஞன் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் ரெண்டு வெப்பமே க்கு முன்னர் ஒரு நாட்டுக்கு போகிறார், வெளிநாடு. எந்த நாடுன்றெல்லாம் நாம் சொல்லல, அது அவர்களுடைய வாழ்க்கை கருதி நான் இந்த நாடுன்றோ எந்த பேரோ ஒன்றுமே சொல்ல மாட்டேன். இலங்கையிலிருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னம் போய் அவருக்கு கிட்டடியில் தான் அந்த பெர்மனன்ட் ரெசிடென்சி பிஆர் கிடைச்சது. அவர் திருமணத்தை நோக்கி நகர்றார். அது மட்டும் அவர் குடும்பத்துக்காக சரியாக கஷ்டப்பட்டு உழைச்சி அவர்களுடைய தங்கை அதே மாதிரி அம்மா அப்பாக்குரிய பொறுப்புகள் எல்லாம் செய்து வீடு கட்டி கொடுத்து தனக்கு கிட்டத்தட்ட அவருக்கு இப்போ நாற்பது வயசு, தான் தன்னுடைய வாழ்க்கைக்கு போக வேணும் என்று போக கல்யாணம் பேசப்படுது. கல்யாணம் பேசினா ஒரு பெண் ஒரு ஆளுண்ட இதை புரோக்கரால் கொண்டு வர தரகர்கள் இருக்கணும் தானே, அவர் கொண்டு வந்து காட்டினோடனே ஓகே எல்லாரும் பார்த்தாச்சு. திருமண பொருத்தம் வந்து சரியாக இருக்குது. பிறகு சம்பந்த கலப்பன்ற ஒரு விஷயம் நடக்கும். அதாவது பெண் வீட்டாரும் ஆண் வீட்டாரும் போய் எல்லாம் விஷயம் முடிஞ்சது. இந்த எல்லாத்துக்கும் மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறார். பெண் வந்து இலங்கையில் ஒரு தமிழ் பெண், அரச உத்தியோகத்திலையும் இருக்கிறார் என்று வைங்க. உண்மை கதை என்றாலும் அவர்களுடைய அவர்களை வஞ்சிக்கிறதுங்கிற நோக்கம் இல்லை, மற்றாக்களை அலர்ட் பண்ணுறது, அவர்களுடைய வாழ்க்கையை இந்த காணொலி எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாதுன்றது நான் குறியாக இருக்கிறேன். அதால் மிச்சம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தெரியும், சம்பந்த கலப்பெல்லாம் முடிஞ்சால் வந்து பொதுவாக வெளிநாட்டில் ஆண் இருந்தாலும் அவர்கள் வீட்டுக்காரரே ரெண்டு பேரையும் கதைக்க விடுவினும், பிறகு அவர்களுடைய உறவு வந்து அப்படியே தொடரும். இப்படியாக அந்த ஆண் நபருடைய தொலைபேசி இலக்கம் கொடுத்தாச்சு. ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டு இருக்கணும். இந்த பெண் வந்து வெளிநாட்டுக்கு போக போகிறா. வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் முக்கியமாக ஸ்பான்சர்ஷிப்பில் போகலாம், அல்லது ஸ்டூடெண்ட் வீசாவில் போகலாம். இது தவிர ஏஜென்சிகளாலையும் சில பேர் ட்ரை பண்ணுறது. இவ வந்து படித்தவன், நான் உங்களுக்கு சொன்னால் அவ இலங்கையில் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறா. அப்போ இவ ஸ்டூடெண்ட் விசாக்களால் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஐஎல்ஸ் வந்து படிக்க சொல்லி சொல்லியாச்சு. ஐஎல்ஸ் படித்தா ஐஎல்ஸ் எக்ஸாம் இல்லாமல் எழுத வேணும். உங்களுக்கு தெரியும், ஐஎல்டிஎஸ் படித்து அதில் ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவுக்கு மேலே ஒரு பேண்ட் எடுத்து சில நாடுகளுக்கு போகிறோம்டா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவுக்கு மேலே ஒரு பேண்ட் எடுத்து அதுக்கு பிறகு ஒரு காலேஜ் ஒன்றுக்கு நாங்கள் அங்கே ட்ரை பண்ண வேணும். அதுக்கு காலேஜ் அட்மிஷன் ஃபீஸ் கட்ட வேணும். அது முதலாவது. அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே வந்து ஒரு தொகை காசை வந்து காட்ட வேணும். ஷோர்மணின்னு சொல்கிறது, நாங்கள் இவ்வளவு இங்கே இந்த காசை கொண்டு போய் வெளிநாட்டில் செலவழித்து எங்களோட காசில் படிக்க போகிறோம்னு சொல்லி கொஞ்சம் பெருமதியை காட்ட வேணும். இதெல்லாத்துக்கும் சேர்த்து அவன் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், ஐஎல்டிஎஸ்லேருந்து கொஞ்சம் காசு அனுப்பியிருக்கிறார், அது படிக்கிறதுக்கு, அது இந்த எக்ஸாம் ஃபீ அதுன்னு சொல்லி அனுப்பி காலேஜ் ஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா கட்டப்பட்டிருக்கு. இந்த எல்லாத்தையும் அந்த வெளிநாட்டில் இருக்கிற அண்ணா தான் என்னென்ன செய்திருக்கிறாருண்டா இப்படி காசு கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற தன் சகோதரிகிட்ட அனுப்பி அவ ஊடாக அந்த காசை வந்து அந்த பெண்ணிட்ட கொடுத்துருக்கிறார். நீ என்ன, நான் உங்களை தானே கல்யாணம் செய்ய போகிறேன், ஓகே கூப்பிடுவோம் என்று சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் அந்த காசும் கொடுத்தாச்சு. இதை தவிர சோர்மணி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். அதுவும் தனது சகோதரிகளால் தான், இலங்கையில் இருக்கிற தனது சகோதரிகளால் பரிமாறி இருக்கிறார். இந்த காசை கொண்டு போய் இன்னார்கிட்ட கொடு, இன்ன பர்பஸுக்கு தான் அவள் அதில் டிபாசிட் பண்ணி ஏதோ கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், சில நாடுகள்ட்ட இருபத்தெட்டு நாளைக்கு மேலே, சில நாடுண்டா ஆறு மாதத்துக்கு மேலே அந்த வங்கியில் நாங்கள் நிரந்தரமாக அதில் ஃபிக்ஸ்டில் போட்டு காட்ட வேணும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒவ்வொரு நாளும் கதைச்சு கொண்டிருக்கணும். இடையில வந்து அந்த அண்ணாக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு சம்மந்தமில்லாத இன்னும் ஒரு நபர் வெளிநாட்டிலிருந்து தொடர்பு கொள்கிறார். இவற்றை ஃபேஸ்புக்குள்ளால மெசஞ்சருக்குள்ளால தொடர்பு கொண்டு, நீங்கள் அந்த உங்களுக்கு பேசி வச்சிருக்கிற அந்த பெண் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், அவள் இப்போ வரைக்கும் என்னோட கதைச்சு கொண்டு தான் இருக்கிறாள், தேவையென்றா இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் நீங்கள் பார்க்கலாம், எல்லாம் அனுப்பி, அது மட்டும் இல்லை, நாங்கள் ஏற்கனவே இங்கே லவ் பண்ணினாங்கள். சில சமூக பிரச்சனைகள் வேறு வேறு பிரச்சனைகள் காரணமாக அவரும் ஒரு அரசு உத்தியோகத்தெல்லாம் இங்கே இருந்திருக்கார். முக்கியமான ஒரு பணி என்றாலும் அது எங்களுக்கு தேவையில்லை, அவர்களுக்கு முன்னொரு வாழ்க்கை இருக்குது. என்றாலும் இந்த தகவலை ஒரு விழிப்புணர்வுக்காக எல்லாருக்கும் கொண்டு போகணும்னு நான் நினைச்சேன். நான் என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் ஒன்று காசு வந்து மரத்தில் ஹேக்கிறையில் தானே, அங்கேயும் நிறைய கஷ்டப்பட்டு குளிர்களுக்கு இல்லாத ஒரு நேரம் சாப்பிட்டு சரியான ஒரு விரக்தியான வாழ்க்கையை தனியே இருந்து சரியாக ஸ்ட்ரெஸ் ஆகி அன்பு என்ற விஷயத்தில் அனாதையாக இருந்து தான் அந்த காசை உழைக்கிறது. அப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழரும் நீங்கள் இந்த விஷயத்தில் அவதானமாக இருக்கணும். என்னென்னு சொன்னால், அன்பன்ற ஒரு விஷயத்தில் தோற்று போகிறது வந்து ஜீரணிக்க இல்லாது எதுலேயுமே தண்டலாம். அந்த அண்ணாவினுடைய கனவெல்லாம் என்னவாக இருக்குமெண்டா, இவளை தானே நான் கல்யாணம் செய்ய போகிறேன், நாற்பது வருஷமாக இருந்தேன், நான் யாருக்குமே துரோகம் செய்யலை, நான் யாருடைய காசுக்கும் ஆசைப்படவும் இல்லை, கஷ்டப்பட்டு உழைச்ச காசு என்ற வருங்கால மனைவி என்று கொடுத்தால் அந்த எடுத்தவர் சொல்கிறார், நாங்கள் ஏற்கனவே எங்கள் லவ் பண்ணி தெரிஞ்சினாங்க, தேவையான ஃபோட்டோஸும் பார்க்கலாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தெரிஞ்சினாங்க, அவள் இன்னடுத்த வேலை செய்தவா, அதால் எங்களுக்கு இல்லை ஒரு உறவு இருந்தது, நாங்கள் எல்லா இடமுமே தெரிஞ்சிருக்கிறோம் ஒண்டா. ரெண்டாலும் நீ உங்களை பேசி வச்சிருக்கிற விஷயம் நான் வந்து வேறு நண்பர்களுக்குள்ளால் அறிஞ்சு அவள் இடையில கொஞ்ச நாள் கதைக்காமல் விட்டுட்டால் கேட்டால் ஃபோன் பழுதாயின்னு சொன்னவள். ஆனால் உங்களுக்கு தெரியும், இப்போ கோயில் திருவிழாக்களுக்குள்ள வந்து லைவுகள் விடுறவங்க படியல், அந்த லைவில் வந்து அவன் நின்றுருக்கிறான். அப்போ அவர் அந்த நான் சொல்கிற அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து பார்க்க அந்த லைவில் அவன் நின்றுருக்கிறா, ரெண்டு கையிலையும் ரெண்டு ஃபோன் இருந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், இப்போ கோயிலுக்கு போனால் எல்லாரும் இப்போ கும்புறதை விட்டுட்டு ஃபோனுகளை தானே பார்த்து கொண்டு இருக்கிறது. அப்போ அவள் பொய் சொல்லியிருக்கிறான்றதையும் பிடிச்சிட்டு அவளுக்கு திருப்ப திருப்ப இவர் மெசேஜ் பண்ணியிருக்கார், நீ ஏதோ பிரச்சனைன்னு சொல்லத்தான் அவள் சொல்லியிருக்கிறான், நான் உன்னைத்தான் கட்ட போகிறேன், ஆனால் இப்போ இங்கே எனக்கு ஒரு வெளிநாட்டு சம்மந்தம் ஒன்று பேசப்படுது, அவன் இப்படி எனக்கு காசுகள் இல்லாமல் அனுப்பினான் எல்லாம் சொல்லி போட்டு சொல்லியிருக்கா, அப்போ நீ அவனைத்தானே செய்வேன்ட்டு அந்த முன்னாள் காதலன்னு கேட்டிருக்கிறார். கேட்க இவ சொல்லியிருக்கிறா, அந்த மொட்டையனை யாரேன்னு செய்வனோண்டு அந்த படியனுக்கு சொல்லியிருக்கிறா. சொன்னதை அவன் வந்து இப்போ இந்த அண்ணா கடுத்து சொல்லியிருக்கிறான், இப்படியெல்லாம் சொன்னவள் இந்த மொட்டையனை யாரையும் கல்யாணம் கட்டுமோண்டு எல்லாம் சொன்னவள்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா அந்த அண்ணாக்கு விளங்கிட்டது அநியாயமாக இவள் ஏற்கனவே யாரோடையோ விரும்பி இருக்கிறாளோ ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருந்திருக்குது. கல்யாணம் பேசிக்க முதலே சாதுவாக இந்த காசு கொடுத்து விட்டாரே ஒரு சகோதரி, அவர்களுக்கு இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அவள் வந்து அதை பெருசாக எடுக்கலைன்னு சொன்னால், இப்போ பொம்பளை பிள்ளைகளண்டா வடிவான பிள்ளைகளண்டா ஊருக்குள்ளே சும்மா அறுபது கதையெல்லாம் கட்டி விடுவாங்க, அதுகள் எல்லாத்தையும் நம்பணும் இல்லைன்னு பேசாமல் விட்டுட்டினோம். இப்போ பார்த்தா இப்போ தான் அக்கா அக்காவுக்கு வேறு எடுத்து சொல்லியிருக்கார், அக்காவோ தங்கச்சிக்கு சொல்லியிருக்கிறார், இப்படி அநியாயமாக ஏமாந்துட்டேன் போல கிடக்குது, கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபா காலேஜ் ஃபீஸ் அதை விட சோர்மணி எல்லாம் கொடுத்தாச்சு, இந்த காசை என்ன செய்கிறான்னு தெரியலை, இவன் ஏற்கனவே கதைச்சேன்னு சொல்லி ஒருத்தன் கதைக்கிறான், சில பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதாவது மங்காத்தா விளையாட்டு காட்டியிருக்கணுமோ என்னன்றும் தெரியலை, இவளும் அவனும் சேர்ந்து தான் இந்த வேலையை செய்திருக்கணுமோ தெரியலைன்னு சொல்லி போட்டு இந்த அண்ணா வந்து என்ன செய்திருக்கிறாருன்னா சகோதரிக்கு சொல்லியிருக்கிறார். யோசிச்சு பாருங்கோ, நாற்பது வருஷமாக வெயிட் பண்ணி தனக்கு தானே வரப்போகிறாள் என்ற ரீதியில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட பணத்தை கொடுத்துட்டு இப்படி ஒரு தலையில் இடி விழுகிற மாதிரி ஒரு செய்தியை கேட்டோன்னா அந்த அண்ணாட மனோனில் எப்படி இருக்குமென்னு சொல்லி ரெண்டாலுமே அவர் சொல்லியிருக்கிறார் தன் சகோதரிக்கு அடுத்து, நான் யாருக்குமே இப்படி எந்த துரோகமும் செய்யலை, ஆற்ற காசுமே களவெடுக்கவும் இல்லை, அஞ்சு ரூபா கூட நான் மற்றவன்ட காசுக்கு ஆசைப்பட்டதில்லை, இந்த காசு எப்படியாவது வேண்டணும்னு சொல்லி அதுக்குரிய ப்ரோசஸுகள் இப்போ போய் கொண்டு இருக்குது. அதுகளை பற்றி நான் கதைக்க வழிகிட்டு அவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும், இரண்டு பேர்த்த வாழ்க்கையும் பாதிக்கப்படும். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த காசை எடுத்து இவ சில வேளை தன்னுடைய எக்ஸ் லவ்வரோட கொடுத்து தான் எங்கேயாவது போகிறதுக்கு அவர்கிட்ட போகிறதுக்கு ட்ரை பண்ணினாவா அல்லது என்ன செய்தாவோ அது அவர்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது என்ன செய்தான்னு சொல்லி. வெளிநாட்டில் இருந்து கொண்டு இஞ்சத்தை பொம்பளைகளை கல்யாணம் செய்வோம்னு சொல்லிட்டு எல்லாரையும் நான் சொல்ல வரையில ஒரு நூறுக்கு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒரு வீதமான இப்படியான ஆட்களும் இருப்பினும் இது நான் இந்த தகவலின் உண்மைத்தன்மையை நேரடியாக பார்த்து பேங்கில் காசு போட்ட ரிசீட்டெல்லாம் கண்ணால் பார்த்தா பிறகுதான் நான் உங்களோட கதைக்கிறேன். அப்போ எடுத்தடுப்பில் ஒரு ஆளை நம்பி இப்படியெல்லாம் அனுப்பி இவ்வளவு தொகை பணத்தை முன்பின் தெரியாத ஒரு ஆள், முன்ன பின்ன காணவே இல்லை, ரெண்டாலும் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் எங்களுக்கு வரத்தானே போயினுமென்று அனுப்பிக்க கொஞ்சமாவது விசாரிச்சுட்டு இறங்குறது. எங்களுக்கு பழைய முறைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஒரு கல்யாணம் என்று பேசினா நாங்கள் விசாரிக்க தொடங்குறோம்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்து ஒரு நாலஞ்சு இடத்தை விசாரிப்பினோம். அந்த கல்யாணத்தை பற்றி அந்த இரண்டு தரப்புமே விசாரிப்பினோம். குடிவரியா இதா, அதேமாதிரி பொம்பளை பிள்ளையண்டா அவர்களுடைய நடத்தை எப்படி, படிப்பு எப்படி, வேறு யாருடைய அது பிரச்சனையா என்று சொல்லி அந்த ஒரு வழக்கம் இருந்தது. என்றாலும் நாங்கள் இப்போ எப்போ அந்த தொலைபேசி என்ற ஒரு விஷயம் வந்துட்டுதோ அதுக்கு பிறகு எல்லாமே வந்து அதுக்குள்ளாலேயே கூட விசாரிக்கிறதால லைவாக போய் எதுவுமே செய்கிறதில்லை. கிட்டத்தட்ட ஒரு மங்காத்தா விளையாட்டு ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட பணத்தை இப்போ அந்த அண்ணா இழந்திருக்கார். அது கிடைக்கும் நினைக்கிறேன். அது வேறு விதமாக அவர்கள் அதை மூவ் பண்ணினோம். நான் சொல்ல வர்றது வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு இந்த காணொலியை அனுப்பிவிடுங்க. என்னென்னு சொன்னால் எடுத்தடுப்பில் ஒரு ஆளை நம்புறதோ அல்லது அவர்களுடைய விசாரிக்காமல் இறங்குறதோ வந்து இப்போ தாதப்பனுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த அண்ணாவினுடைய மனதை வந்து வார தேற்றி கொள்வது இந்த விஷயத்தில், அல்லது அவர்கள் செய்த அந்த துரோகத்திட்ட வலி எவ்வளவு என்று சொல்லி நேரே அனுபவித்தவர்களுக்கு தான் விளங்கும். அப்போ வெளிநாட்டிலிருந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை பார்க்குற பெற்றார்கள் எல்லா விடயத்தையும் கட்டாயம் பாருங்கோ. என்னென்றாலும் டிரான்ஸ்பரன்சியாக இப்போ ஒரு கட்டளமை பருவ வயதில் வந்து காதல் வாரது ஒன்று புதுசு இல்லை. அப்படி வெராட்டி தான் ஏதாவது நோய் என்று சொல்லலாம், ஒரு டிஸார்டர் வாரது எல்லாம் பழப்பம். ஆனால் அதை வந்து நாங்கள் உரியவர்களுக்கு வெளிப்படையாக சொல்லுறது தான் எங்களுடைய எதிர்காலத்தையும் பாதிக்காமல் இருக்கும். உதாரணமாக நான் யார் யாரையாவது என்னுடைய பாடசாலை காலத்தில் விரும்பியிருந்தேன், அதை நான் என்னுடைய எனக்கு மனைவியாக வரப்போகிற ஆளுக்கு நான் ஆரம்பத்திலேயே சொல்லி விடுறது வந்து வேறு ஆட்களுக்குண்டால வாய்களுக்குள்ளால் அவரோட காதை அடையக்க அது வெளியாக இருக்கும். அதை நானே சொன்னால் ஓகே. ஆனால் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செய்தது மட்டுமில்லை, அந்த மொட்டையனை யாராவது நான் கட்டுவனுன்னு சொல்கிறது வந்து அது அவர்களுக்கு கடவுளால் அது உண்மையாக ஒரு தீர்ப்பொண்டு இருக்கும் நிச்சயமாக. என்னென்னு சொன்னால் அல்லது அவர்கள் மன்னிப்பு கேட்டு அவர்கள் தங்களுக்குரிய பிராயச்சித்தத்தை செய்ய வேணும். கட்டாயம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்கோ. நிறைய நிறைய விஷயங்கள் மோசடியாக தான் இருக்குது. அதை தவிர இப்போ நேற்று ஒரு அம்மா கதைச்சா தன் ஃபோனுக்கு திடீரென எடுத்து பென்ஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து கதைச்ச நாங்கள் கதை கேட்க உங்களுடைய ஐசி நம்பரை தாங்க, உங்களோட பென்ஷனில் ஒரு சின்ன திருத்தம் ஒன்று செய்ய வேணும்னு சொல்லி போட்டு ஐசி நம்பரை கொடுத்துருக்குறா. உடனே ஒரு ஓடிபியும் வந்திருக்குது. அதை பார்த்துட்டு ஒருக்கா ஓகே பண்ணுங்க, நாங்கள் சிஸ்டத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி போட்டு அவரோட அக்கௌண்ட்டில் ஐம்பத்தாறாயிரம் ரூபா காசு இருந்திருக்கு. இப்போ வெறும் தொண்ணூறுரூவா காசு தான் இருக்குது, மிச்சம் ஐம்பத்தாறாயிரம் அப்படி எடுத்தாச்சு.
விசாரித்து பார்த்தால் எனக்கு தெரிஞ்ச வங்கி அதிகாரிகளோட நான் கதைச்ச மட்டும் பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குரிய சில டேட்டா பேஸ் வந்து ஹேக் பண்ணப்பட்டதாக சொல்லுகிறார்கள். அது உண்மைத்தன்மை பற்றி என்னால் சொல்ல முடியலை. அதால் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாருமே எல்லாமே அவங்கள்ட்ட போயிருக்கும். அப்போ யாராவது ஓய்வு ஊதியம் சம்மந்தப்பட்ட திணைக்களத்திலேருந்து கதைக்கிறோம், உங்களுக்கு அதை மாற்ற போகிறோம் இதை மாற்ற போகிறோம்ன்ற ஓடிபி எடுத்து அனுப்பினா பென்ஷன் டிபார்ட்மெண்ட்னா உங்களுக்கு விளங்கும், இப்படியெல்லாம் கதைச்சு கொண்டிருக்க மாட்டாங்க. அப்போ அறுபதுக்கு வயதுக்கு மேற்பட்டாக்கெல்லாம் நாங்கள் கூட பயனாளியாக இருக்க போகிறோம், அவை டென்ஷனாக இருப்பின வயோதிபர்கள் அவர்களை இலக்கு வச்சு பாரிய பண மோசடி நடந்திருக்கு. முக்கியமாக நேற்றைய தினம் மாத்திரம் நிறைய இடங்களில் இப்படியான விஷயம் நடந்திருக்கு. எனவே இந்த விஷயங்களையும் சொல்லிவிடுங்க. ஓய்வூதியம்னு சொல்லி உங்களுக்கு அது பண்ண போகிறோம் இது பண்ண போகிறோம்னு சொல்லி அந்த டேட்டா பேஸை ஹேக் பண்ணியிருக்காங்களே யாரோ சொஃபியார் தெரிஞ்சவங்க ரெண்டு சொல்லினோம். என்னால் உறுதிப்படுத்த சொல்ல முடியலை இது உண்மையோ இல்லையோன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். அனாமதேயமான ஆட்கள் எடுத்து கதைச்சா நம்பாதேங்கோ. அது தவிர இப்படி வெள்ளந்தி மாதிரி வெளிநாட்டில் இருந்து கொண்டு எனக்கு க வரப்போகிறவள் தானே சொல்லி பணத்தையும் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்ள போகிறேன். கட்டாயமாக இந்த காணொலி சம்பந்தமாக உங்களோட கருத்துக்களை கீழே பதிவிட்டுக் கொள்ளுங்கோ. இந்த மங்காத்தா வேலையில் நடைபெறாமல் இருக்கிற இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கோ. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.